ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறோம். இன்றைக்கி மேலூர்லேருந்தே மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். என் தம்பி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மாச்சி இங்கே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் குழம்பு வைக்க போகிறேன். என்னோடய தங்கச்சி கருவேப்பிலை பிடிங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, காலையிலேயே கரண்ட்டு வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. சட்டி ஹீட் ஆகட்டும், நான் போய் எங்கள் அம்மாச்சி மீன் க்ளீன் பண்ணுறதை போய் பார்த்துட்டு வரேன். உங்களுக்கும் காமிக்கிறேன். வெயில பார்த்தீங்களா? இது வந்து பாறை மீன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இங்கே வந்து பாப்புலட்டுன்னு சொல்லுவோம். அந்த மீன் தான் இன்றைக்கி குழம்பு வச்சுட்டு பொரியல் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து கிளைமேட் நல்லா இருக்குது. வெயில் அடிக்காமல் மழை தூறல் போட்டுக்கிட்டே இருக்கா. இங்கே பாருங்கள், இப்படி தான் எங்கள் ஊர் இருக்குது. வெயிலாக அடிச்சுக்கிட்டு இருந்ததுக்கு இது நல்லா இருக்குது இந்த கிளைமேட்டு கொஞ்சம்.
எந்த மாதிரி வீடியோலாம் போடுவியா யூடியூப்ல?
போடுவேன் பாருங்க. இங்கே வந்து பாத்திரம் கொஞ்சம் விளக்காமல் கிடக்கு, விளக்கணும். நான் வந்து குழம்பு வச்சு விட்டுதான் பாத்திரம் விளக்கணும்.
இந்த
இப்போ வந்து சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெயை ஊற்றுறேன். இங்கே பாருங்கள், எண்ணெய்க்குள்ள ஃபுல்லாக மாவாக கிடக்குது. தோசை கரண்டி வச்சு உள்ளே விட்டு விட்டு தோசையாக சுட்டு விட்டு அதனால கீழே அடியில் மண்டியாக ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது அப்படியே கழுவ போடணும். இது வந்து சுத்தமான நல்லெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கள் வீட்டிலேயே அரைச்சது. எங்கள் வீட்டில் விளைஞ்ச எள்ளை வச்சு நாங்களே அரைச்ச நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் தேவையானது வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் சோம்பு. இப்போ வெந்தயம் நல்லா கருப்பாக போகுது. அதுக்குள்ளாட்டியுமே வெங்காயத்தையும் கருவேப்பிள்ளையும் போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் வதங்குறதப்பயே புளி தண்ணியில் வந்து மிளகாப்பொடி உப்பெல்லாம் போட்டு கலந்து வைக்கணும். பாருங்களே, காற்று செம்ம காற்று. நேற்று அதுக்கு மேலே காற்று பயங்கரமாக இருந்துச்சு. நேற்று பயங்கரமான காற்று எங்கள் ஊரில். இப்போ இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன்டா ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நான் போடுறதுக்கு 2 மாதமாச்சு ஆயிரும். அப்போ வெயில் அடிக்குதா மழை அடிக்குதான்னு தெரியலை. ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து காற்று தான் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து புளி ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு, மூடியில் வந்து மிளகாப்பொடி எழுதி வச்சுருக்கேன். இவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்புக்கு தேவையானதே. நல்லா புளியை கரைச்சிக்கிடுவோம். கருப்பு புளி வந்து மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளை புளி போடுறதோட புது புளி, வெள்ளை புளின்றேன், புது புளியோட கருப்பு புளி நல்லாயிருக்கும். இங்கே நான் புளி கரைக்கிற நேரத்தில் அங்கே வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் வந்து அடுத்து வந்து தக்காளியும் போடணும். இங்கே பாருங்கள், கரண்ட்டு போயிடுச்சு, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் பாட்டு சவுண்டு கேட்கல. இல்லைன்னா பக்கத்துலேயே ரேடியோ நேற்று இருந்தே ரேடியோ படிச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் உப்பு, உம்பிட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் மிளகாய் பொடி
அதான் வீட்டில் போடுறதா?
எந்திரிக்கட்டும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்து வந்து தக்காளி போடுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ ரொம்ப திக்னஸாக இருக்கா மிளகாய் பொடியெல்லாம் போட்டு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிறோம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் புளியோட சக்கையெல்லாம் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை. ரொம்பலாம் புளியெல்லாம் வடிகட்டணும்னு இல்லை, இந்த இப்படி பண்ணாலே வந்துடும். கொஞ்சம் நஞ்சம் இருக்குது, எடுத்து அப்படியே கீழே போட்டுக்கிற வேண்டியதே. உப்பு நிறையா போட்டுட்டேன், அதனால தக்காளி வதக்குறப்போ உப்பு போட வேணாம். ஏன்னா உப்பு கம்மியாக இருந்தால் கூட திருப்பிடியும் போட்டுக்கலாம். கூடி போச்சுன்னா இங்கே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே உப்பு கம்மியாலே சாப்பிட்டு பழக்கம், கூட சாப்பிட்டு பழக்கம் இல்லை. அதுக்கப்புறம் தண்ணி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம் குழம்பு வைக்கிறப்ப பார்த்து. இப்போ எங்கள் அம்மாச்சி வந்து மீன் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள்
அது கொழுப்பங்க எடுக்கல, நல்லா இருக்கும்.
எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு க்ளீன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்கும்.
கொஞ்சோண்டு அப்படியே பொரிக்கிறதுக்கும் வைக்கணும்.
மண்டையும் வாழை மட்டும் போட்டுவிட்டு குழம்பு
மண்டை வாழையும் மட்டும் குழம்புக்கு போட்டு மற்றதெல்லாம் பொரிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நாலு மட்டும் நாலு வருது.
பொரிச்ச மீன் தான் நல்லாயிருக்கும்.
ஏன்னா பாறை மீன் பொரிக்கிறதே நல்லா.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பிறந்தநாளுக்கு கேக்கு எங்கள் மாமா கொண்டு வந்து கொடுத்தாங்களா.
எந்த மாமா உங்க மாமா தெரியும்.
டேய் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காற்றை பாருங்க, ஒரே காற்று செமையாக இருக்குது.
அவ்வளோ பாட்டு கொண்டு வரல. அவன் அந்த பொண்ணு குடிக்கிறோட எல்லாத்துக்குமே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க, பரவாயில்லையா?
என் தம்பி வந்து கேக் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்கள் அம்மாச்சியும் தம்பியும். நீங்களும் சாப்பிடுங்க,
இனிப்பு
நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. வெண்ணிலா கேக்.
கேட்கணும்.
கேக்கில் வந்து வெண்ணிலா பாதாம் வெண்ணிலா கேக்கோட பிஸ்தா ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க கேக்கில். இங்கே பாருங்க, இன்னமும் தக்காளி வதங்கிக்கிட்டே இருக்குது. தக்காளி வந்து கொஞ்சம் கல் தக்காளி, அதனால வதங்குறது கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால கொஞ்சம் நல்லா பொறுமையாக வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமே இந்த மிளகாய் பொடியெல்லாம் கரைச்சி வச்சிருக்கேன் இல்லை, இங்கே பாருங்க தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றி வச்சிருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க குழம்பு ஊற்றுவோம். நல்லா
எங்க சொல்ல நம்ம
இங்கே பாருங்க,
அந்த இதுக்கு என்னது என்ன கிளாஸ்?
கீழே எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றணும்.
சைக்கிள் என்ன கிளாஸ் போகிற? சைக்கிள் கிளாஸ் என்ன கிளாஸு?
லைப்ரரிக்கு போகிறாங்க.
இன்னும் ஒரு மாதத்துக்கு போகணுமா? இன்னைக்கு இன்னையோட 15 நாள் ஒரு மாதம் இருக்கா?
இங்கே பாருங்கள்,
ஒரு மாதம்
ஒரு மாதம் கொடுத்தா உனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கள.
இதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போத்தே மிளகா பொடியோட பச்சை வாசனையெல்லாம் போகும்.
ஒரு மாதம் கொடுத்தா சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கள படிக்கிறது. அது அங்கே அங்கேருந்தே காலேஜ்லேருந்து கொடுத்துட்டாங்க.
இப்போ வந்து உப்பு செக் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா வற்றினோடனே உப்பு பார்க்கணும்.
காலேஜ்லேருந்து கொடுத்துட்டாங்க.
அப்போ வந்து இதில் வந்து உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். வற்றினோடனே இப்போயும் நம்ம கூட போட்டோம்னா வற்றினோம்னா ஓவர் உப்பாக இருக்கும். அதனால கொஞ்சம் வற்றினோடனே உப்பே பார்க்கணும். நாயை பாருங்களே, பயப்படாமல் தெரியுது. இப்போதே ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாச்சி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், பட்டை மிளகா, தக்காளி கூட்டு காலையில் வச்சோமா. இது நேற்று வச்ச கறி, சேவல் கறி. சொன்னேன்ல, நேற்று நைட்டு குழம்பெல்லாம் கொட்டி விட்டு அதுக்கப்புறம் கிரேவி மாதிரி பண்ணோமா, அதில் கொஞ்சம் இருக்குது.
சரி,
இது வந்து காலையில் வச்ச தக்காளி கூட்டு. இப்போ வந்து நான் வந்து குழம்புக்கு வந்து மீன் எடுத்து வைக்கிறேன். இப்போ என் தங்கச்சி வந்து மீன் பொடி வாங்க போயிருக்காங்க. வந்தோடனே கலந்து வைக்கிறேன். மொத்தமே இது ரெண்டே ரெண்டு மீன் தான். ஒரு மீன் 1 கிலோ இருந்துச்சான்.
நாலு இருக்கு.
4 மீனா? 2 மண்டை இருக்குது.
நாலு மண்டை இருக்கு. நாலு மண்டை,
இந்த 4 மீனா. இன்னும் ஒரு மண்டையை காணவில்லையே.
நாலு மண்டை நான் ஒருத்தனே
இந்தாங்க, இந்த இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்புக்கான மீன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இதுலயும் கொஞ்சம் ஒரு 4-5 பீஸ் எடுத்து குழம்புக்கு போட்டு விடுவோம். கொஞ்சம் மட்டும் பொறிக்க வச்சா போதும். இந்த மாதிரி மீன்.
ஒரு ஆள் விட்டுருக்கோமா சொன்னது.
இந்த மீன் குழம்புக்கு இந்த மீன் வந்து பொரிக்க. இப்போ வந்து குழம்பு மூடி வச்சுருக்கேன். இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீன் பொரிக்க வந்து இந்த ஜிக்மார்க்குன்ற இந்த பொடி தான் யூஸ் பண்ணுவோம். நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து என்ன பொடி யூஸ் பண்ணுவீங்க? இப்போ வந்து பொடி கொட்டுறேன்.
அச்சுதா போய் வண்டி எல்லாம் போட போறேன்.
இவ்வளோ மீனுக்கு வந்து ஒரு பொடி கரெக்டாக இருக்கும்.
அந்த மேலே தள்ளி விட்டு மேலே தள்ளி விட்டு சேரை கொண்டு
இந்த பொடி வந்து 12 ரூபா ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில். வெளியில் வந்து 10 ரூபா அந்த மாதிரி தான். மேலூர்லலாம் இங்கே வந்து 12 ரூபா 13 ரூபா விற்கிறாங்க.
இங்கிட்ட இங்கிட்ட இங்கே அங்கேருந்து போட போறேன். இங்கிட்ட ஓட இருந்துச்சு.
ஓகே, இதுலேயும் உப்பு கொஞ்சம் ஓரளவு உப்பு இருக்கும், இருந்தாலும் லைட்டாக போட்டுக்கிறேன்.
அங்கிட்ட ஓர மாட்டேன். வாளி இறங்க முடியும்.
அஜி, புடிச்ச லெமன் இருந்தால் ஒரு பாதி லெமன் கட் பண்ணிட்டு வா.
தள்ளி விட்டு போங்க.
அதுக்கப்புறம் லெமன், இது வந்து கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த லெமன். இங்கே பாருங்கள், சிங்கம்மா கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தது. அந்த லெமனை வந்து இப்போ மீனுக்கு போடுறேன். மொத்தம் 3 லெமன் வாங்கிட்டு வந்தேன்னா 2 ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. வேறு லெமன் இல்லை, இதுதான் இருக்குது. ஆ சரி தம்பி, பார்த்து போயிட்டு வா.
ஒன்று குழம்பு போச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பொரியல் ரெடி. மீன் பொரியல் இல்லை, மீன் மசாலா ரெடி. இன்னும் கொஞ்சம் நல்லா கலந்து வைக்கணும். வாயெல்லாம் கொளறுது அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், மீன் காலை மசாலா கலந்து உள்ளார எடுத்து வச்சுட்டேன். நீ வந்து இவங்களை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சா விலை ஓவர். அஜி ஃப்ரிட்ஜில் வச்சிரு. Thank you. என் செல்லக்குட்டி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மாச்சி வந்து சாப்பிட்டு முடிக்க போகிறாங்க. நானும் சாப்பிடணும். மீன் குழம்பு வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிடணும். தண்ணி சோறுலாம் சாப்பிட முடியாது நம்மளால். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு பிரிச்சுக்கலாம் அஜி, இன்னும் ஒரு வத்து மட்டும் வத்தணும். அதே ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மீனெல்லாம் உள்ளுக்க போட்டுக்கிடலாம். இங்கே பாருங்களே, மீனை போட்டு போய் பாத்திரம் நிறையா கிடக்கு, அதை விளக்கிட்டு வந்தோன்னே மீன் இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி. இந்த ஃபுல்லாமே பாத்திரம் நிறையா கிடக்குது, போய் விளக்கணும் நான் போய். இங்கே பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் வந்துருச்சுண்டு. முன்னாடி காமிக்கிறப்போ ஒரு 4 பாத்திரம் 5 பாத்திரத்தையும் கிடந்துச்சு. இப்போ இது ஃபுல்லாக புதுசாக வந்திருக்காங்க, விருந்தாளி மாதிரி. நிதமும் வர்ற விருந்தாளி இவங்க.
மூணு வேளை வர
அஜி நீ போய் பாப்பாவை பார்த்துக்க, நான் போய் விளக்கிறேன் டக்கு டக்குன்னு.
நான் வளர்க்கிறேன்.
பார்த்துக்க, அதுதான் சொல்லலை, நீலாம் லேட்டாகும்.
நான் வளர்க்கிறேன்.
மீன் பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. மீன் குழம்பு மதியமே வச்சாச்சு. மீன் பொரிச்சிட்டு இப்போ எல்லாருமே சாப்பிட உக்காந்தாச்சு. எங்கள் அஜி வந்து சாப்பிடாம போய் மூலையில் படுத்துக்கிட்டு இருக்காளையா, ஏன்டா அந்த பிள்ளை முன்னாடியே சாப்பிட்டாள. இப்போ வந்து நானும் எங்கள் ஐஸ் எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோவே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு நீ தூங்க வேண்டியதே. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்குறவங்க. இங்கே பாருங்கள், என்னோடய தட்டு மட்டும் கொஞ்சம் நெளிஞ்சு போயிருக்கு. அது என்ன காரணம்னா மாடு முடிச்சு விட்டுருச்சா. இருந்தாலும் அந்த நெளிஞ்சு போன தட்டுலையே எப்போ பார்த்தாலும் சாப்பிடணுன்ட்டு அதை தூக்கி போடணும். இருந்தாலும் விளக்கி விளக்கி பாத்திரம் குடிக்கல வச்சிடுறேன். இந்த மாதிரி நீங்களுமா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. Thank you.